கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு வழக்கு தொடர்பாக தற்போது மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சின்னதுரைக்கு உதவியதாக அரிமுத்து என்பவரை தற்போது போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் இதுவரை பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைகிறார். கிருஷ்ணா, விவரங்கள்.
நிச்சயமாக கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வழக்குகளை பதிவு செய்து ஒவ்வொரு நாளும் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த விஷச்சாராயத்தை தயாரித்த கும்பல்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதில் அவர்கள் தீவிரமாக இறங்கியிருக்கின்றனர். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் இதில் தொடர்புடைய நபர்கள், இதை தயாரித்த நபர்கள், குறிப்பாக இந்த மெத்தனால் போன்ற கெமிக்கலை பயன்படுத்தி இது தயாரிக்கப்பட்ட காரணத்தினால் அந்த மெத்தனாலை சப்ளை செய்தவர்கள் உள்ளிட்ட கடைசி வேர் வரை யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ அவர்களின் மீது நடவடிக்கை என்பது சிபிசிஐடி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இன்று வந்து காலை இரண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சிவக்குமார் மற்றும் கதிர் என்கிற கதிரவன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சிபிசிஐடி போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று மாலையில் இருந்தே தொடர்ந்து நான்கு பேர் என்பது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சற்று முன்னதாக அரிமுத்து என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் இந்த சிபிசிஐடி போலீசார் விசாரணையில் கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் விவகாரம் தொடர்பாக பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக இறுதி கடைசியாக கைது செய்யப்பட்ட அரிமுத்து என்பவர் முக்கியமாக இந்த மெத்தனாலை சப்ளை செய்த சின்னதுரைக்கு ஒவ்வொரு முறை சப்ளை செய்யும் பொழுதும் இவர் உதவியாளராக இருந்து அதை சப்ளை செய்ய உதவி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் அவரை கைது செய்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், தொடர்ந்து இந்த மெத்தனால் என்பது எங்கெங்கிருந்தெல்லாம் சப்ளை செய்யப்படுகிறது, அவற்றை யார் யாருக்கெல்லாம் சப்ளை செய்கிறார்கள் என்பது குறித்த ஒரு விரிவான விசாரணையை நடத்தி தொடர்புடைய அனைத்து நபர்களும் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இது தொடர்பான விரிவான அறிக்கையை தமிழக டிஜிபி தரப்பில் வந்து தயாரிக்கப்பட்டு முதல்வருக்கும் சமர்ப்பிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
கிருஷ்ணா, தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.